வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை. ஏப்ரல் 19 இன்றைக்கி தமிழகத்தில் வந்து தேர்தல். அதில் பார்த்தீங்கன்னா முத ஆளாக நம்ம ஏகே அவர்கள், அஜித் அவர்கள், தலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஓட்டு போட வந்துட்டார். அதாவது ஓட்டு போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். வந்ததுக்கான காரணம் இருக்குது, இல்லாமல் இருக்காது, வைக்காது. காலையிலே வந்துட்டோம் அப்படின்னாக்கா ஓட்டு போட்டு சீக்கிரமாக போயிடலாம், தொந்தரவு இருக்காது, வைக்காது. இல்லைன்னா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்பா ஒரு பக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். காலைல வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். பார்த்தீங்கன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருந்தது, வச்சிச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தார், வச்சுருந்தார். ஆமாம், ஒரே தரிசனமாக தான் இருந்தது பார்க்குற ஆளுக்கு. காலையில் சமுதாய கடமை ஆட்டம் மொதல் ஆளாக வந்துடுவார். எப்பயுமே வந்து எதையுமே சிறப்பாக செய்யக்கூடிய ஆள். கத்துறவன் கத்திட்டு போட்டு அப்படின்னு விட்டுருவாப்புல. நிறையா பேர் பார்த்தி அப்படின்னா பிடிக்காத ஆள் வந்து அவரை பற்றி அப்படி இப்படின்னு சொல்கிறது வைக்கிறது. இவரை மாத்திரம் இல்லை, நம்ம தளபதி விஜய் அவர்களும் சொல்லுவாங்க. அவர் கண்டுக்க மாட்டாங்க. அவர் இருக்கிறது ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம கொடுத்த காசுக்கு மேலே கூவுறோம், அது அவளுக்கு தெரியுது. தான் உண்டு வேலை உண்டுன்னு இருப்போம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் அதைத்தான் வந்து நம்ம பண்ணார். இருந்தாலும் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பார்த்தி அப்படின்னா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பண்ண அட்டகாசம் இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, சரியான கூட்டம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்துட்டார். காலைல அப்படின்னாக்கா ஒரு 9 மணிக்கு மேலே வந்தார், வச்சார். வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு. ரொம்ப டயர்டாக இருந்தார், பார்க்கும்போதே தெரிஞ்சு ரொம்ப டயர்டாக. ஒரு ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு போல். சரின்னு சொல்லிட்டு இதுக்காண்டி வந்திருக்காரு ஓட்டு போட. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கூட்டம். ஏன்னா அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சிட்டாரு, தலைவர் ஆகிட்டார், கூட்டம் இருக்கத்தானே செய்யும், கூட்டம் அலமோதிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கையில் பார்த்தீங்கன்னா காயம் ஏற்பட்டிருக்கு, ஷூட்டிங்கில் காயம் ஏற்பட்டுச்சா இல்லை என்ன ஏதுன்னு தெரில, ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்தார் என்னன்னு தெரில. நரம்பெலாம் அப்படியே வெளியில் தெரிஞ்சு அந்தளவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கார். அவர் கொஞ்சம் ரசிகர்களை வந்து கொஞ்சம் பார்த்து ஓய்வு கொடுத்தா நல்லது. கண்மூடித்தனமாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லா தெரியலை. என்ன பண்ணுறது, அப்படி தான் ரசிகரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். புகழ் போத ஒருத்தன் புகழில் இருக்கிற வரைக்கும் தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க, இல்லை அப்படின்னா கீழே தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி நபர்கள் தான். அவர் கையை பாருங்கள், பக்கத்தில் அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. ரொம்ப டல்லாக இருக்காது. நரம்பெலாம் பாருங்கள் அப்படியே வெடிச்சு போய் வெளியில் தெரியுது பாருங்க. ஆமாம், அந்தளவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கார். தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்கள் ஓட்டு போட்டார். ஓட்டு போட்டு பார்த்தீங்கன்னா கையை காட்டினார். கையை காட்டினவுடனே நிறையா பேர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா, இவரை வந்து கையை காட்டிட்டார் அப்படின்னா இந்த சின்னதுக்கு தான் ஓட்டு போட சொன்னார் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் எக்ஸ் வலைத்தளத்தில் கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு போடுறதுங்கிற அவங்க உரிமை, அவளுக்கு தான் போடணும் இவளுக்கு தான் போடணும்னு சொல்கிறதுங்கிறது சரியாக இருக்காது. சில பேர் காசுக்காண்டி சொல்கிறாங்க, ரைட்டு. இது பார்த்தி அப்படின்னாக்கா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டம். ஆமாம், அவருக்கு ரொம்ப டயர்டாக தான் இருந்திருக்கும், வச்சுருக்கோம். என்ன முடியும், சொல்லவா முடியும்? அரசியல் வேறு குதிக்க போகிறார், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. இப்போ அஜித் அவர்கள் பார்த்தி அப்படின்னாக்க இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் ஒதுங்கி இருக்கார். ஏன்னா அவர் பல பேரை பார்த்துருப்பார், வச்சுருப்பார். என்ன அதெல்லாம் இல்லாமலாம் இல்லை. இன்றைக்கி பார்த்தி அப்படின்னாக்கா சொல்லலாம், மொதல் சூப்பர் ஸ்டார், தமிழக சூப்பர் ஸ்டார் டிஆர் பாகவதர். அவர் பார்த்தீங்கன்னா தங்கத்தட்டில் சாப்பிட்டவர். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சோத்துக்கே வழி இல்லாமல் இறந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வைகை புயல் வடிவேலை சொல்லலாம். எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தார் அப்படிங்கிறது தெரியும். ஒரு நேரத்தில் ரஜினிகாந்த் கால் சீட்டை விட வடிவேலோட கால் சீட்டை முக்கியம் அப்படின்னு நினச்சவங்கலாம் இருக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் தூக்கி போட்டால் அதனால் வந்து நல்லா நம்ம தல அஜித் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தான் உண்டு குடும்பம் உண்டு வேலை உண்டு அப்படின்ட்டு இருக்கிறாரு, வைக்கிறாரு. வாழ விடு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் உண்டு வேலை உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அவர் பாட்டு போய்கிட்டே இருப்பார்.
கூவுறேன் கூவிட்டு போகிறேன், கத்துறேன் கத்திட்டு போகிறேன் அப்படின்ட்டு இருப்பார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி கூட்டம் தான். அதனால தான் காலையிலே வந்தது. ஓட்டு போட்டு லேட்டாக தான் போக முடியும்னால கூட்டம் அலமோதிச்சு. எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம தளபதி அவர்களும் ஒரு பக்கம் வந்து சிம்பிளாக வந்து சைலண்டாக வந்து ஓட்டு போட்டார். அதையே சில பேர் கேலி பண்ணாங்க, ரொம்ப பேர். ஆள் என்ன பார்க்க இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் அப்படின்னு அதை சொல்கிறவ சொல்லிட்டு போட்டு வைக்கட்டும். அவ இருக்கிற உச்சங்கிறது சரியான உச்சம். நாளைக்கு 2026 எலெக்ஷனில் நின்றார் அப்படின்னாக்கா அதோட பயங்கரமாக இருக்க வைக்கும். ரைட்டு, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்தேன் பார்க்கணும். அவர் சமுதாய கடமையை சிறப்பாக ஆட்டிட்டாங்க. நம்ம வாத்தி அப்படின்னாங்க வலைதளம் இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அடுத்த ஆளுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சீர்திருத்த கருத்துக்களை பேசிக்கிட்டு நம்ம ஓட்டு போடுறோம்னா கிடையாது. நம்ம வெளிநாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம தளபதி அவர்களை பாராட்டி தான் ஆகணும். அவ்வளோ இதுலேயும் வந்து இந்த இவ்வளோ கூட்டத்திலையும் வந்து இவ்வளவு அடிபட்டு வச்சோம் கரெக்டாக தன் சமுதாய கடமை ஆடிட்டார். இன்னொரு பக்கத்தில் நம்ம தளபதி தலா அவர்களும் சிறப்பாக ஆடிட்டார். கூட்டம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இதே விஷயம். ஆமாம், இருந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.